வணக்கம். இந்த பதிவு பொதுத்தமிழ் பதினோராம் வகுப்பு ஒவ்வொரு இயலாக ரிவைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி நைன்த்து டென்த்துக்கான ரிவிஷன் முடிஞ்சிடுச்சு. ஒவ்வொரு இயலாக ரிவைஸ் பண்ணி ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, தேவைப்படுறவங்க பாருங்கள். இது பதினோராம் வகுப்பு. லாஸ்ட் மினிட்ல ஒவ்வொரு பேஜாக பார்த்து படித்து ரிவைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நான் ரிவைஸ் பண்ணுறேன், அதை உங்க தேவைப்படும் திரும்ப தேவைப்படும் போது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோவாக வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. என் உயிர் என்பேன் அப்படிங்கிறது ஹெட்டிங்கு. உரைநடை பேச்சு மொழியும் கவிதை மொழியும். செய்யுள் வந்து யுகத்தின் பாடல். அடுத்து நன்னூல், ஆறாம் திணை துணைப்பாடம். இலக்கணம் வந்து மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்க. பேச்சு மொழியும் கவிதை மொழியும் இதோட ஆசிரியர் வந்து இந்திரன். இந்திரன் தான் வந்து இதோட ஆசிரியராக இருக்காரு. நூல் வெளி பார்க்கலாம். இந்திரன் இவரோட இயற்பெயர் வந்து ராஜேந்திரன். சிறந்த கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர். இவர் வந்து ஓவியர். இந்த ஈ இருக்கு இல்லையா, ஈ ஈங்கிறத டிராயிங்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓவியம் மாதிரி இருக்கும் ஈ, அதனால அவர் ஓவியர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து ஒரிய மொழி கவிஞர் மனோரமா பிஸ்வாலின் பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் அப்படிங்கிற மொழிபெயர்ப்புக்காக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. முப்படை நகரம், சாம்பல் வார்த்தைகள் உள்ளிட்ட கவிதை தொகுப்புகளும் தமிழ் அழகியல், நவீன ஓவியம் உள்ளிட்ட கட்டுரை நூல்களும் எழுதியிருக்காரு. வெளிச்சம், நுண்கலைங்கிற இதழ்களை நடத்தினது இவர் தான். வெளிச்சம், நுண்கலை இதழ்கள் இவரோடது. இவர் இயற்பெயர் வந்து ராஜேந்திரன், ஓவியர் இவர். பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம்ங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில். கலைகளின் உச்சம் கவிதை என்பர். அக்கவிதையினை இயன்றவரை பேசுவது போல எழுதுவதுதான் உத்தமம் என்றும் அதுவே மானுடத்துக்கு எழுத்தாளர் செய்யும் கடமை அப்படின்னு சொன்னது மகாகவி பாரதியார். கவிதை எவ்வாறு நிகழ்கிறது, எழுத்து மொழியை கடந்து பேச்சு மொழி எவ்வாறு கவிதைக்கு நெருக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றிலாம் இந்த லெசனில் பார்க்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. மொழி என்ற ஒன்று பிறந்தவுடன் உலகம் என்பதும் நான் என்பதும் தனித்தனியாக பிரிந்து தங்களை தனித்துவமாக நிலைநிறுத்தி கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு காசிரர், எர்னஸ்ட் காசிரர். மொழியும் உலகமும் தனித்தனியாக பிரியுது, மொழி வந்த உடனே உலகமும் நானும் தனித்தனியாக பிரிகிறோம் அப்படின்னு சொன்னது எர்னஸ்ட் காசிரர். மொழி என்ற ஒன்று என்னுள் தோன்றியவுடன் தான் உலகம் எனது கவனிப்புக்குரிய ஒன்றாக மாறியது அப்படின்னு இந்திரன் சொல்கிறாரு. நேரடி மொழின்னு எதுன்னு சொல்லி எதை சொல்கிறோம் அப்படின்னா பேச்சு மொழியை சொல்கிறோம். எழுத்து மொழியை காட்டிலும் பேச்சு மொழி உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கிறது. அதனால தான் வந்து இலக்கியங்கள் வந்து இலக்கிய வழக்கை கைவிட்டு பேச்சு மொழியை வந்து கவிதையில் எழுதினோடனே கவிதை வந்து ரொம்ப எல்லாராலையும் விரும்பப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேரடி மொழி எதுன்னு கேட்டாங்கன்னா எழுத்து மொழி தான். உணர்ச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறது எதுன்னு கேட்டாலும் நேரடி மொழி எதுன்னு கேட்டாங்கன்னா பேச்சு மொழி தான். உணர்ச்சிக்கு பக்கத்தில் இருக்கிறது எதுன்னு கேட்டாலும் பேச்சு மொழி தான். நேரடி மொழி என அழைக்கப்படுற பேச்சு மொழி வந்து ஒருபோதும் பழமை தட்டுவது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது வந்து மொழி தான். எழு வேற்று மொழி ஆவதில்லை. அவர் மாறிக்கொண்டது நிகழ்காலத்தவரா.
நேரடி மொழி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பேச்சு மொழி தான். உணர்ச்சிக்கு மிக அருகில் இருக்கிற மொழி எதுன்னு கேட்டாலும் பேச்சு மொழி தான். பாருங்க, நேரடி மொழி எனப்படும் பேச்சு மொழி வந்து ஒருபோதும் பழமை தட்டாது. இந்த நேரடி மொழி தான் வந்து ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதை நிர்ணயிக்கிறது அப்படின்னு சொன்னது வந்து மலையாள கவி கவி ஆற்றூர் ரவிவர்மா சொல்லியிருக்காரு. இவரும் மலையாள கவிஞர் ஆற்றூர் ரவிவர்மா. நேரடி மொழி தான் வந்து ஒரு கவிஞர் நிகழ்காலத்தவரா இல்லை இறந்த காலத்தவரா அப்படிங்கிறத சொல்லுதுன்னு சொல்லியிருக்காரு. பேச்சு மொழியில் ஒரு கவிதை செய்யப்படுகிற போது அது வந்து உடம்பின் மேல் தோல் போல் இயங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துறதுல மூன்று பேர் இருக்காங்க. இந்த லெசனுக்கு இந்த மூணு பேர் தான் முக்கியமானவங்க. அதில் முதல் வகையினர் வந்து வால்ட் விட்மனை போன்றவர்கள். முதல் வகையினர் வால்ட் விட்மன் போன்றவர்கள். வால்ட் விட்மன் எப்படி இருக்காங்க, எப்படி கவிதை சொல்லுவார் அப்படின்னா, அவரோட கவிதையில் எந்த ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாகி விடுவது இல்லை. எல்லா சொல்லுமே முக்கியமாக இருக்கும். அதுக்கு அவரோட எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இவர் அமெரிக்காவை சேர்ந்த இதழாளர், கட்டுரையாளர். புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தது யாரு அப்படின்னு கேட்டோம்னா வால்ட் விட்மன் தான். இவருடைய புல்லின் இதழ்கள் அப்படிங்கிற நூல் வந்து உலக புகழ் பெற்றது. புல்லின் இதழ்கள். கனா ஒன்று நான் கண்டேன், இது இவரோட கவிதை. இந்த முதல் வகை கவிதை இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு சொல்லும் மற்ற சொல்லை விட முக்கியமானது இல்லை அப்படிங்கிற வரியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கனா ஒன்று நான் கண்டேன், உலகெல்லாம் திரண்டு வந்து ஒரு சேர தாக்கினாலும் தோற்காத பெருநகரம் ஒன்று கண்டேன். நண்பர்கள் நகரம் என்றொரு புது நகரம் வந்தது என் கனவில். அன்பை விட பெரிதென்று ஒன்றும் அந்த நகரத்தில் இல்லை. அன்பின் வழித்தடத்தில் மற்றெல்லாம் சென்றன அதன் பின்னே. எந்த நேரமும் மாந்தர் செய்வது எதுவென்றாலும் அன்பேதான். தெரிந்தது அங்கே அவற்றில் எல்லாம் மக்கள் தோற்றத்தில் அன்பே, அன்பேதான் அவர் மொழியும். இது வந்து வால்ட் விட்மனோட கவிதை, முதல் வகை கவிதை. கவிஞர் மல்லார்மேயோடது வந்து இரண்டாம் வகை. இவரோட கவிதை எப்படி இருக்கும் அப்படின்னா, மின்சார ரயில் நெருக்கத்தில் நாம் தொங்கிக்கிட்டு இருக்கும்போது வெளியில் இருக்கிற பரந்த இடத்த பார்த்து தனிமையை சாட்சியாக வச்சு பேசுகிற மாதிரி இருக்கும். உதடுகள் பிரித்து பேசிக்கொள்ளும் வகை. தனிமையில் பேசுகிறோம் இல்லையா, இது எல்லாருமே செஞ்சுருப்போம். ட்ரெயினில் போகும்போது வெளியில் பார்த்து நம்ம மனசோட பேசிப்போம், அப்படி இருக்கும். தனிமையில் பேசுகிற மாதிரி இருக்கிறது ரெண்டாம் வகை மல்லார்மேவோடது. அவரை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்டெஃபன் மல்லார்மே பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், ஆங்கில ஆசிரியர் பணியாற்றிருக்காரு. இவரை வந்து புரிந்து கொள்றத இவரை புரிஞ்சுக்கிறது மூலியமாக குறியீட்டியத்தை புரிந்து கொள்ள முடியும். குறியீட்டியம் மல்லார்மே, பிரான்ஸ் நாடு, பிரான்ஸை தேர்ந்தவர். பாருங்க, புத்தகங்கள் எல்லாம் படித்து விட்டேன், நான் தப்பி போகத்தான் வேண்டும் அங்கே. ஆனால் உடலோ சோகத்தில், வானுக்கும் முன்பின் தெரியாத கடல் நுரைக்கும் இடையே மயக்கத்தில் பறவைகள் பறப்பதை உணர்கிறேன். என் கண்களின் பிரதிபலிக்கும் பழைய பூங்காக்களோ எழுதப்படாத தாளின் தூய வெண்மையின் மீது என் விளக்கிலிருந்து வீசும் பயனற்ற ஒளியோ, தன் குழந்தைக்கு பாலூட்டும் அவ்விளம் பெண்ணோ எதுவும் தடுக்காது. கடல் நீரில் நனையும் என் நெஞ்சை நான் கிளப்பிச் செல்வேன். பாய்மரங்களை தூக்கி எறிந்து வீட்டிற்கும் விட்டிருக்கும் நீராவி கப்பலே புறப்படு. தொலைதேச இயற்கையை நோக்கி. இரக்கமற்ற எதிர்ப்புகளில் மனமுடைந்து ஆடும் கைக்குட்டைகளில் மகத்தான வழி அனுப்பலை. இன்னும் நம்பிக்கொண்டிருப்பது வேதனை. அதோ பாய்மரமின்றி போய் சேர தீவுகளின்றி மூழ்கிவிட்ட கப்பல்களின் மேல் சாய்ந்து புயலை அலைக்கும் பாய்மரங்களேதாமே அவை. ஆனால் இதோ கேள் என் நெஞ்சே மாலுமிகளின் பாடலை. இது வந்து தனிமையில் பேசுகிற மாதிரி மல்லார்மையோடது. மூன்றாவது வகையினர் வந்து ஸ்பானிஷ் மொழி கவிஞராகிய பாப்லோ நெருடா. ஸ்பானிஷ் வகை பாப்லோ நெருடா. வால்ட் விட்மன் அமெரிக்காவை சேர்ந்தவர், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் மல்லார்மே, ஸ்பானிஷ் நாட்டை சேர்ந்தவர் வந்து பாப்லோ நெருடா. இவரோட பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவரோட வகை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கவிதை வந்து ஒரு பொருளை பற்றுனது அப்படின்னு தோன்றுனா கடைசியில் அது முடியும் போது வேறு வடிவத்தில் போய் எதுவுமே சொல்லாமல் முடிஞ்சிடும். எந்தவித எது ஒருபோதும் வெற்றி கொள்வதில்லை. இது போன்ற கவிதை வந்து எந்தவித முன்கூட்டி நம்ம இப்படி தான் போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், ஆனால் அப்படி போகாமல் போய் முடிஞ்சிடும். அதுதான் வந்து மூன்றாம் வகை. தென் அமெரிக்காவில் சிலி நாட்டில் பிறந்தவர் தான் இவர் பாப்லோ நெருடா. லத்தீன் அமெரிக்காவின் மிக சிறந்த கவிஞர். இதனுடைய தன்னுடைய கவிதைகளுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. இந்த கவிதையை பார்த்தீங்கன்னா இவர் எப்படிப்பட்ட கவிதைன்னு தெரிஞ்சிடும். எத்தனை பெயர்கள் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமைகளுடன் ஆண்டு முழுவதும் வாரமும் சிக்கி கொண்டு சிக்கி கொண்டுள்ளன. கலைந்து போன உம் கத்தரிக்கோலால் காலத்தை வெட்ட முடியாது. களைத்து போன உம் கத்தரிக்கோலால் காலத்தை வெட்ட முடியாது. பகலின் பெயர்கள் அனைத்தையும் இரவின் நீர் அழைக்கிறது. இரவில் நான் உறங்குகையில் என்னை என்னவென்று அழைக்கிறார்கள் அல்லது என்னவென்று அழைப்பதில்லை. தூங்கும்போது நான் நானாக இல்லை எனில் விழித்தெழுந்த பிறகு நான் யார்? ஃபஸ்ட்டு கிழமையை பற்றி சொல்லி அப்புறம் ஆண்டை பற்றி சொல்லி அப்புறம் போய் நான் தூங்கும்போது என்ன ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இந்த மாதிரி கவிதை வந்து பாப்லோ நெருடாவோடது. பாப்லோ நெருடாவோடது ஒன்றை சுட்டுவது போல காட்டி உடனே எதையும் சுட்டாமல் முடைந்து முடிந்து போகிறது தான் வந்து பாப்லோ நெருடாவின் கவிதைகள். தமிழின் கவிதை இயலில் வந்து தமிழின் கவிதை இயல் அப்படிங்கிற நூல் யாரோடதுன்னு கேட்டாங்கன்னா க சிவத்தம்பியோடது. அவர் வந்து ஒழுங்கு சேர்கின்ற போதுதான் மேலே கூறிய கவித்துவ உணர்வு செவ்வியலிலே மாற்றமும் தெரிய வரும். கவியை பற்றி சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மொழியிலும் தோன்றும் கவித்துவ வெளிப்பாடுகளை ஒன்றா வச்சு நோக்கும்போது கவிதை கேட்போரால் வாசகர்களால் உள்வாங்கப்பட்டு ரசிக்கப்பெறும் முறையில் காலத்துக்கு காலம் அது வந்து மாறுபட்டுட்டே இருக்குது. கவிதை என்பது யாது அப்படின்னா எவற்றை பற்றி பேசுதல் வேண்டும்? எப்பொழுதும் எந்த நிலையிலும் ஒரு கவிதையாக்கம் கவர்ச்சிகரமான கவிதையாக அமையும் என என்பது பற்றி அவற்றின் ஆக்கத்தில் ஈடுபடுவோருடைய கருத்து நிலைப்பாடுகள் கவிதை என கொள்ளப்படுது. யார் கேட்குறாங்க, யார் சொல்கிறாங்க, சொல்கிறவங்க எப்படி கவர்ச்சிகரமாக சொல்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் வச்சு தான் வந்து கவிதை உருவாகுது. உணர்வு செவ்வியலின் மாற்றமாக தெரிய வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு க சிவத்தம்பி தமிழின் கவிதையியல் அப்படிங்கிற நூலில். அடுத்து கவிதை பேழை யுகத்தின் பாடல் சு வில்வரத்தினம். சு வில்வரத்தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள புங்குடுதீவில் பிறந்தவர். இவருடைய கவிதைகளை மொத்தமாக உயிர்த்தெழும் காலத்துக்காகங்கிற தலைப்பில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொகுக்கப்பட்டது. அதில் இருந்த கவிதைகள் தான் இங்கே சிறப்பாக பாடும் திறன் கூட. இவர் வந்து கவிதை இயற்றுவதுடன் சிறப்பாக பாடும் திறனும் பெற்றவர். ஓகேங்களா? உயிர்த்தெழும் காலத்துக்காக ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொகுக்கப்பட்டது. புங்குடுதீவில் வாழ்ந்தவர் சு வில்வரத்தினம். பாடல்: என் அம்மை ஒற்றி எடுத்த நெற்றிமண் அழகே, வழி வழி நினதடி தொழுதவர் உழுதவர் விதைத்தவர் வியர்த்தவர்க்கெல்லாம் நிறைமணி தந்தவளே, உனக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பாடத்தான் வேண்டும். காற்றிலேறி கனைக்கடலை நெருப்பாற்றை மலைமுகடை கடந்து செல் என செல்லும் ஒரு பாடலை கவாடபுறங்களை காவு கொண்ட பின்பும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களின் உரமெல்லாம் சேர பாடத்தான் வேண்டும். ஏடு தொடங்கி வைத்து என் அம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும் எழுதுகின்ற யுகத்தினோர் பாடலை. தமிழ் மேலே எவ்வளோ காதல் இருந்தால் இந்த மாதிரி பாட்டு பாடியிருப்பார் பார்த்துக்கோங்க. இது வந்து சு வில்வரத்தினத்தோட பாடல். புது கவிதைக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. மரபு சார்ந்த செய்யுள்களின் கட்டுப்பாட்டிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டு கவிதைகளை புது கவிதைன்னு சொல்கிறோம். படிப்போரின் ஆழ் மனதில் புது கவிதை ஏற்படுத்தும் தாக்கமே முதன்மையானது. இது படிப்போரின் சிந்தனைக்கு ஏற்ப விரிவடையும் பன்முகத்தன்மை கொண்டது. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவைன்னு சொன்னது ரசூல் கம்சதோவ். அடுத்து நன்னூல் கொடுத்துருக்காங்க. நன்னூல் பாயிரம். நன்னூல் அப்படிங்கிறது வழிநூல். எதை தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் தான் வந்து நன்னூல். இது வந்து பதிமூணாம் நூற்றாண்டில் பவணந்தி முனிவரால் எழுதப்பட்ட தமிழ் இலக்கண நூல். இந்நூல் எழுத்ததிகாரம் சொல்லதிகாரம்னு ரெண்டே ரெண்டு அதிகாரம் தான் இருக்குது. தொல்காப்பியத்தில் மூணு அதிகாரம் இருக்குது. ஆனால் நன்னூலில் ரெண்டு அதிகாரம் தான் இருக்குது. எழுத்து சொல். இந்த எழுத்ததிகாரம் வந்து எழுத்தியல், பதவியியல், உயிரீற்றியல், புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல்னு ஐந்தாக பிரிக்கிறாங்க. எழுத்து ஐந்தாக பிரிச்சிருக்காங்க. அதே மாதிரி சொல்லதிகாரம் பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உயிரியல்னு அதை ஐந்தாக பிரிச்சிருக்காங்க. மொத்தம் பத்து இயல் இருக்குது. தொல்காப்பியத்தில் இருபத்தி ஏழு இயல்கள் இருக்குது. சியங்கன் என்ற சிற்றரசர் கேட்டுக்கொண்டதால் பவணந்தி முனிவர் நன்னூலை இயற்றினார் அப்படின்னு பாயிரம் சொல்லுது. ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர் என்ற ஊரில் எட்டாம் தீர்த்தங்கரான சத்திரபிரபாவின் கோவில் உள்ள உள்ளது. இங்கே பவணந்தியாரின் உருவ சிற்பமும் இருக்குது. பவணந்தியாரை பற்றி பார்க்கணும். பவணந்தியாரை பார்க்கணுன்னா ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூரில் உள்ள சந்திரபாபாவோட கோயிலுக்கு போனீங்கன்னா பவணந்தியாரோட உருவ சிற்பத்தை பார்க்கலாம். இது வந்து லாஸ்ட் லைனில் இருக்குது, ரொம்ப ரொம்ப முக்கியம். லாஸ்ட் லைனில் இருக்குது அப்படின்னா நல்லா படிச்சுக்கோங்க. எந்த அரசர் கேட்டார்? சியங்கன்கிற சிற்றரசர் கேட்டதுனால தான் பவணந்தியார் நூலை தொகுத்தார். ரெண்டு அதிகாரம் இருக்குது, பத்து இயல்கள் இருக்குது. இது பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்தது. தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்ட வழிநூல் தான் நன்னூல். பாயிரம் பற்றி சொல்லியிருக்காங்க. பாயிரம் இல்லது பணுவல் அன்றே அப்படிங்கிறது தான் தலைப்பே. இந்த தலைப்பை வச்சே கேள்வி கேட்டிருக்காங்க. முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை, பாயிரம். பாயிரம் பொது சிறப்பு என இருபாற்றே. நூலே நூல்வல்லோன் நூலே நூல்வல்லோன் நுவலும் திறனே நுவலும் திறனே கொள்வோன் கொள்வோன் கோடல் கூற்றாம் ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொது பாயிரம். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய என் பொருளும் வாய்ப்பக் காட்டல் பாயிரத்து இயல்பே. காலம் கலனே காரணம் என்று இம்மூவகை ஏற்றி மொழினரும் உளரே. மூணை வச்சு சொல்கிறவங்களும் உண்டு. ஆயிரம் முகத்தான் அகன்றது ஆயினும் பாயிரம் இல்லது பணுவலன்றே. மாடார்க்கு சித்திரமும் மாடுக்கு சித்திரமும் மாடாக்கு சித்திரமும் மாந்தர்க்கு கோபுரமும் ஆடமைதோள் நல்லார்க்கு அணியும் போல் நாடி முன் ஐந்துரையா நின்ற அணிந்துரையை எந்நூற்கும் பொய்துரையா வைத்தார் பெரிது. பவணந்தி முனிவர். பாயிரம்னா என்னென்னா, நூலை உருவாக்கும் ஆசிரியரின் சிறப்பை அந்நூல் வழங்கும் கருத்து வளத்தையும் தொகுத்து முகப்பில் வந்து முன்னுரை மாதிரி வைக்கிறது தான் வந்து பாயிரம் அப்படின்னு சொல்கிறோம். பால்னா வகை, இயல்புன்னா பண்பு, மாடம்னா மாளிகை, அமைனா மூங்கில். முக்கியமானது அமைனா மூங்கில். பாயிரத்துக்கு உரிய ஏழு பெயர்கள் என்னென்னா முகவுரை, பதிகம், அணிந்துரை, நுண்முகம், புறவுரை, தந்துரை. இது நீங்கள் பாட்டு ஞா மனப்பாடம் பண்ணிங்கன்னா ஞாபகத்தில் வந்துடும். அணிந்துரை அப்படிங்கன்னா புனந்துரை, நூலின் பெருமை முதலியவை விளங்க அலங்கரித்து சொல்வது. புறவுரைனா சொல்லின் பொருள் அல்லாதவற்றை நூலின் புறத்தில் சொல்வது. தந்துரைனா நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை தந்து சொல்வது. இது எல்லாத்துக்குமே டெஃபினேஷன் படிச்சுக்கோங்க. பாயிரம், பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம்னு ரெண்டு இருக்குது. நூலின் இயல்பு, ஆசிரியர் இயல்பு, கற்பிக்கும் முனர் முறை, மாணவர் இயல்பு, கற்கும் முறை ஐந்தையும் கூறுவது தான் வந்து பொதுப்பாயிரம். இலக்கண குறிப்பு. மாநகர் உரிச்சொற்றொடர் காட்டல் கோடல்னா தொழில் பெயர், கேட்போர் வினையால் அணையும் பெயர், ஐந்தும் அப்படின்னா முற்றுமை, ஐந்துங்கிறது முற்றுமை. வைத்தார் அப்படிங்கிறதுல வை பகுதி. அணிந்துரை அணிந்து கூட்டல் உரை, அணிந்து உரை. உயிர்வரின் உட்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி அணிந்துங்கிறது உரைன்னு வந்துச்சு. உடல் மேல் ஒன்றுவது உயர்பே அப்படிங்கிற மாதிரி அணிந்துரை அப்படின்னு மாறுச்சு. பொது சிறப்புங்கிறது பொது இச்சு வந்தது. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் கசதவ மிகும் அப்படின்னு இச்சு வந்துருச்சு. பொது சிறப்புல இச்சுன்னு ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதுக்கு தான் இந்த விதி. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் கசதப மிகும்.
ஆறாம் திணை துணைப்பாடம். ஆசிரியர் வந்து முத்துலிங்கம். எழுத்தாளர் ஆ. முத்துலிங்கம் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்துக்கு அருகில் கொக்குவில் கிராமத்தில் பிறந்தவர். பணி நிமித்தமாக பல நாடுகள் பயணிக்கும் இவர் தற்போது கனடாவில் வசித்து வருகிறார். அக்கா மகாராஜாவின் ரயில் வண்டி, அக்கா மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம் உள்ளிட்ட பல சிறுகதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்காரு. வம்ச விருத்தி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்காக தமிழ்நாடு அரசோட பரிசை வாங்கியிருக்காரு. வடக்கு வீதி என்னும் சிறுகதை தொகுப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இலங்கையிட்ட பரிசு வாங்கியிருக்காரு. வம்ச விருத்திங்கிறதுக்கு தமிழ்நாடு, வடக்கு வீதிங்கிறதுக்கு இலங்கையிட்ட பரிசு வாங்கியிருக்காரு. வ ஐ ச ஜெயபாலன் எழுதுறாரு, ஈழத்து கவிஞர் இவர். யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பெண்டாட்டி, வன்னியில் என் தந்தை, வன்னியில் என் தந்தை, தள்ளாத வயதினிலே தமிழ்நாட்டில் என் அம்மா, சுற்றம் பிராங்கபட்டில் என் சகோதரியோ பிரான்ஸ் நாட்டில், நானோ வழி தவறி அலாஸ்கா வந்துவிட்ட ஒட்டகம் போல் ஓஸ்லோவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழர் பாரம்பரிய நாள் கேட்பாங்க, ஜனவரி பதினாலு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுலேருந்து இது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி தமிழர் பாரம்பரிய நாள் பிரகடனப்படுத்தப்படுது ஜனவரி பதினாலு. எப்போலேருந்து கொண்டாடுறாங்கன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து, பன்னெண்டுலேருந்து பதினாலு கொண்டாடுறாங்க. சரியா? கனடாவில் முதல் முறையாக ஒரு தெருவுக்கு வன்னி வீதி அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சரியா? இந்த இந்த வீதி வந்து தமிழரோட சொந்தமான வார்த்தை இது, அதை வச்சு தமிழரை அழிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. வன்னி வீதி. ஓகேவா? மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். வார்த்தை ஸ்டார்ட் ஆகும்போது இந்தந்த எழுத்தெல்லாம் வரணும், வார்த்தை முடியும் போது இந்தந்த எழுத்தெல்லாம் வருது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இதில் இங்கே பாருங்கள், டமாரம், ரெக்கை இந்த மாதிரிலாம் நம்ம எழுத மாட்டோம். ஓகேவா? பாரதின்னு எழுதுவோம், ஆனால் ராக்கின்னு எழுத மாட்டோம். கோதை இந்த மாதிரிலாம் வராது. டப்பா அப்படிங்கிறது நம்ம சொல்லே கிடையாது. இந்த மாதிரி இதெல்லாம் தான் வரணும் அப்படிங்கிறத தான் இதில் சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள் பன்னெண்டும் சொல்லின் இறுதியில் தொ தொடக்கத்தில் வரும். முதல் எழுத்துக்கள் மொத்தம் இருபத்தி ரெண்டு, இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய்யெழுத்து சொல்லின் முதலில் வருவதில்லை, மெய் வடிவில் சொல்லின் முதலில் வருவதில்லை, அவை உயிரெழுத்தோடு சேர்ந்து உயிர்மெய் வடி வடிவில் வருது. அது என்னென்னாக்கா க, ஞ, ச, ஞ, த, ந, ப, ம, ய, வ என்னும் பத்து வரிசையில் சொல்லின் முதலில் வரும் எண், சொல்லின் முதல்ல பத்து ப்ளஸ் பன்னெண்டு மொத்தம் இருபத்தி ரெண்டு தான் வருது. இதில் ஞ சொல்லியிருக்காங்க இல்லையா, ஞனம் என்னும் சொல்ல மட்டும் வரும். ட, ந, ர, ல, ர, ல எட்டு இருக்கு இல்லையா, அந்த பத்தை தவிர பாக்கி எட்டு எழுத்துக்கள் வர்றதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆயுத எழுத்தும் சொல்லின் முதல்ல வராது. ஆக மொத்தம் மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ரெண்டு, உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பத்து.
குறள் என்ற சொல்லை இக்கு உ இரு அ இல் என பிரிக்கலாம். சொல்லின் முதலில் உள்ள கு என்னும் எழுத்தை இக்கு ப்ளஸ் உ என பிரிக்கும் போது இக் என்ற மெய்யெழுத்தே சொல்லின் முதலில் வருவதை அறியலாம். ஓகேவா? இது ஒரு இன்ஃபர்மேஷனு. ஞாங்கிறதை இப்போ பயன்படுத்தலை. உங்கணம் என்பது தற்போது தமிழகத்தில் வழக்கு இல்லை. ஆனால் தமிழ் இலக்கியங்களில் இந்த சொல் பயன்படுத்தப்படுது. யா என்னும் வினா எழுத்துடன் இணைந்து அங்கனம் இங்கனம் யாங்கனம் அப்படிங்கிறது கூட வருது. இதில் பாருங்கள், ஆ இ உ என்பன சுட்டெழுத்துக்கள், ஏ யாங்கிறது வினா எழுத்துக்கள். மொழி முதல் எழுத்துக்கள் இருபத்தி ரெண்டுங்கிற மாதிரி இறுதி எழுத்துக்கள் இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. எது வரும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. உயிரெழுத்து பன்னிரெண்டு, மெய் எழுத்துல பதினொன்று, மொத்தம் இருபத்தி மூணு. பன்னிரெண்டு பதினொன்று இருபத்தி மூணு இருக்கு இல்லையா? அடுத்து குற்றியலுகரம் ஒன்று, குற்றியலுகரம் ஒரு எழுத்தும் வந்து அதில் வரும். இதோட மொத்தம் இருபத்தி நாலு எழுத்துக்கள் வருது. அடுத்து புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. வருமொழி நிலைமொழி ரெண்டும் சேர்றது தான் வந்து புணர்ச்சின்னு சொல்கிறோம். இது எது சேரும் அப்படின்னா நிலைமொழியில் இருக்கிற இறுதி எழுத்தும் வருமொழியில் இருக்கிற முதல் எழுத்தும் தான் சேரும். இதை வந்து உயிரீற்று புணர்ச்சி மெய்யீறு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. உயிரெழுத்து கடைசியில் இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி, இறுதி எழுத்து மெய்யாக இருந்ததுன்னா அது மெய்யீற்று புணர்ச்சி. உயிர் முதல் மெய் முதல் கொடுத்துருக்காங்க. வாழை இலை, வாழை இலை உயிர் முதல். தமிழ்நாடு இதில் வந்து மெய் முதல். எங்கே இருக்குது இதில் மெய் அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழ் நிலம், தமிழ் நிலத்தில் வந்து ஏன் ஈ வந்திருக்கு? நீ அப்படிங்கிறது தான் மெய் குறிக்குது. நிலம் அப்படிங்கிறதுல நீயை தான் எடுத்திருக்காங்க, மெய் முதல். ஈற்றெழுத்து முதல் எழுத்தை வச்சு சொல்லியிருக்காங்க பாருங்கள். மலை அருவி, ஐ கூட்டல் அ உயிர் உயிர், ஐ அ உயிர் உயிரா, மெய் உயிர், இல்லுங்கிறது மெய், ஆங்கிறது உயிர், உயிர் மெய், ஐங்கிறது உயிர், மாங்கிறது மெய், மெய் மெய்னா இன்னு ம ரெண்டுமே வந்து மெய் மெய் எழுத்துக்கள். நிலைமொழி வருமொழியை வச்சு அது பெயர் சொல்லா இல்லை வினை சொல்லா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெயர் பெயர்னா கனி சாறு, இது ரெண்டுமே வந்து பெயர். பெயர் வினைனா தமிழ் படி, வினை வினைனா நடந்து செல், இது வந்து வினை வினை தொடர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்தது குற்றியலுகர ஈறு. சார்பெழுத்துக்களுள் ஆயுதம் சொல்லின் முதலிலோ இறுதியிலோ வராது. குற்றியலுகரமும் குற்றியலிகரமும் சொல்லின் முதலில் வரா. ஆயினும் குற்றியலுகரத்தின் ஆறு வகைகளுள் சொல்லின் இறுதியில் வருகின்ற குற்றியலுகர ஈற்றுடன் வரும் நிலைமொழி குற்றியலுகர ஈறு அல்லது குற்றியலுகர நிலைமொழி எனப்படும். குற்றியலுகரம் ஒன்றே ஒன்றில் மட்டும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குற்றியலுகரத்தை ஆறு வகைகளில் சொல்லின் இறுதியில் வருகின்றன. அந்த மாதிரி குற்றியலுகர சொல் வந்து ஈரில் வந்ததுன்னா அது வந்து குற்றியலுகர நிலைமொழி அப்படின்னு சொல்கிறோம். அந்த இருக்கு பாருங்க, வீடு, முரடு, அச்சு, இது எல்லாமே வந்து குற்றியலுகர நிலைமொழிகள்.
என்னென்ன பாருங்கள். நெடில் தொடர் குற்றியலுகரம். வி அந்த நெடிலை தொடர்ந்து வந்திருக்கு இல்லையா, அதனால இது நெடில். உயிரெழுத்தை தொடர்ந்து வந்ததுன்னா ஆவை தொடர்ந்து வந்திருக்கு. மூ ர இரு ப்ளஸ் ஆன்னு வரும். அது ஆவை தொடர்ந்து வந்ததுனால இது உயிர் தொடர். இது வந்து வன் தொடர். கசடதவர ச வந்து கசடதவர வந்ததுனால வன் தொடர். இது மென் தொடர். இது இடைத்தொடர். இது வந்து ஆயுதத்தொடர். பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க பவணந்தி முனிவர் நன்னூல். அதே மாதிரி ஈயா இந்திரன் மே பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் இந்திரன். கபாடபுரங்களை காவு கொண்ட பின்பும் காலத்தால் சாகாத தொல் கனிமங்களை, இதில் வந்து மோனையை தெரிவு செய்ய கொடுத்துருக்காங்க. கபாடபுரங்களை காலத்தால் ரெண்டும் வந்து அடி மோனை. பாயிரம் இல்லது டேஷ்னு கேட்டிருக்காங்க. பணுவல் அன்றே. ஒரு திரவ நிலையில் நான் விரும்பும் வகையில் என்னிடம் கீழ்ப்படிந்து நடந்து கொள்ளும் எனது மொழியை எழுத்து மொழியாக பதிவு செய்யப்படுகின்ற போது உறைந்து போன பனிக்கட்டியை போன்ற திடநிலையை அடைகிறது. இவ்வரிகள் உணர்த்துவது எழுத்து மொழியை விட பேச்சு மொழி எளிமையானது அப்படிங்கிறத. மொழி முதல் எழுத்துக்களின் அடிப்படையில் முறையானதை கண்டுபிடிக்க. டா கிடையாது, ரூ கிடையாது, ரே கிடையாது. ஆவும் கீயும் உண்டு. அன்னம் கிண்ணம் மொழி முதல் எழுத்துக்கள். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பற்றி கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு எண்ணூற்றி பதினஞ்சுலேருந்து எண்ணூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும். தமிழ் இலக்கிய வரலாற்றில் கம்பருக்கு பின்னர் ஓராயிரம் ஆண்டு ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்துதித்த புலமை கதிரவன் அப்படின்னு தமிழ் அறிஞர்களால் போற்றிய தென்மொழி புலவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓராயிரம் ஆண்டு கம்பருக்கு பின்னால் வந்தவர். இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இவர் திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள அவதத்தூர் அதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் திருவாடுதுறை மடத்தில் தலைமை புலவராக வேலை செஞ்சிருக்காரு. மீனாட்சி சுந்தரனார் தமிழ் அறிஞர்களை தேடி கண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார். இவர் வந்து அறிஞரை தேடி கற்றிருக்காரு. திருவாடுதுறை ம மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், தனி திருத்தணிகை விசாக பெருமாள் ஆகியோரின் பூக்கள் தோறும் தேன் எடுக்கிற மாதிரி போய் படிச்சிருக்காரு. இவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூல் அவருடைய பெருமையை என்றும் உணர்த்தும். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தல புராணங்கள் பாடுறதுல சிறந்தவர் யார் அப்படின்னு ஒரு தடவை கேட்டிருந்தாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் தலபுறம் பாடு தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். யமக அந்தாதி, திரிபந்தாதி, யகம யமக அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதிகள் ஆகியவற்றை உருவாக்கியிருக்காரு. மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் இதெல்லாமும் பாடுவார். யமக அந்தாதி, திரிபந்தாதி, தல புராணம் பாடுறதுல சிறந்தவர். உவே சாமிநாதர், தி தியாகராசர், குலாம் காதிரு நாவலர் போன்றோர் இவரின் மாணவர்கள். உவேசாவோட ஆசிரியர் தான் மகாவித்வான். மகாவித்வான் திரிபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ளவரை வாழும், வாழட்டும்.
கலைச்சொல் பார்க்கலாம். ஆஸ்தட்டிக்ஸ் அழகியல், ஜேர்னலிஸ்ட் இதழாளர், ஆர்ட் கிரிட்டிக் அலை விமர்சகர், புக் ரிவ்யூனா புத்தக மதிப்புரை, மைக்ரேஷன்னா புலம்பெயர்தல், ஃபிலாசபர்னா தத்துவ ஞானி, அறிவை விரிவு செய், நாடற்றவன் முத்துலிங்கத்துக்கு நாடு கிடையாது, நாடற்றவன் முத்துலிங்கம், அவர் தான் புலம்பெயர்ந்தவங்களை பற்றி எழுதியிருக்காரு இல்லையா. நல்ல தமிழில் எழுத வேண்டுமா? அப்போ பரந்தாமன் கிட்ட தான் போகணும். நல்ல தமிழில் எழுதணுமா? பரந்தாமன். உயிர் தெழும் காலத்துக்காக சு வில்வரத்தினம். இதோட பதினோராம் வகுப்பு இயல் ஒன்று முடியுது. பதினோராம் வகுப்பு ரிவைஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.